அதிரடிப்படை
பாருங்க, அவ்வளோ வாகனங்கள் வந்து போய் கொண்டிருக்கும். எல்லாத்துக்குமே பெட்டி இருக்குது. அப்படின்னா அவன் நிப்பாட்டு இல்லாத எந்த இடமுமே வெளிக்கிட்ட இடத்துலேருந்து வாகனம் நிப்பாட்டு இல்லாத, உள்ளுக்கு போலீஸ் பாதுகாப்பு, வெளியால் போலீஸ் பாதுகாப்பு. அப்படி பார்த்தீங்கன்னா
நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த பெட்டியை வந்து எடுத்துக்கொண்டு போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி
போய்கொண்டிருக்கணும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இதுக்கு தான் இருக்குது எல்லா முடிவுகளும். அங்கட மக்கள் என்னென்ன முடிவுகளை கொடுத்திருக்கணும்ன்றது பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே தான் இருக்குது. உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். இலங்கையினுடைய இந்த பாராளுமன்ற தேர்தல் நிறைவு கட்டத்தை அடைஞ்சிருக்கு. இப்போ நான்கு அரை மணி ஆகிட்டுது. தேர்தல் எல்லாமே வாக்களிப்பு எல்லாமே நிறைவடைந்து விட்டது. மிகவும் ஒரு மந்தகதியான நிலையில தான் பார்த்தீங்கன்னா வாக்களிப்பு எல்லாமே இடம்பெற்றிருக்குது. அதிகமான வாக்குகள் வந்து போடப்படவில்லை. வாக்காளர்கள் வந்து வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்லவில்லை. கிட்டத்தட்ட யாழ்ப்பாணத்திலோட பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐந்து விதமான அளவிலான வாக்குகள் தான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஒட்டுமொத்த இலங்கையிலே பார்த்தீங்கன்னா வாக்களிப்பு வீதம் வந்து சரியான குறைவாக இருக்குது. மக்கள் வந்து இந்த தேர்தலில் வந்து அவ்வளோத்துக்கு ஆர்வம் காட்டவில்லை என்றதான் மாற்றம் வேண்டும் மாற்றம் வேண்டும் சொல்லுகிற அந்த மக்கள் இந்த தேர்தலை பார்த்தீங்கன்னா அதிகளவு தங்களுடைய அந்த ஆர்வத்தை வந்து இதில் காட்டவில்லை என்றதை வந்து இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் ஜனாதிபதி தேர்தலுக்கு வாக்களித்ததை விட இந்த முறை வாக்களிப்பு வீதம் வந்து சரியான குறைவாகவே இருக்குது. தபால் மூலமான வாக்குகளை எண்றதுக்குரிய அந்த ஆரம்ப பணிகள் எல்லாமே தற்பொழுது ஆரம்பிச்சுட்டு நம் தபால் மூலமான வாக்குகள் வந்து எண்ணப்பட்டு கொண்டிருக்கணும். யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி, இப்போ நீங்கள் பின்னால் இருக்கக்கூடிய மத்திய கல்லூரி கிரவுண்ட் இருக்குது. யாழ்ப்பாணம் சென்ட்ரல் காலேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணுற பணிகள் எல்லாமே இப்போ ஆரம்பிச்சுட்டு அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வாக்குப்பெட்டிகள் எல்லாமே இப்போ பலத்த பாதுகாப்போட வந்து இப்போ இங்கே கொண்டு வரப்பட்டு கொண்டிருக்கின்றது. பெட்டிகளோட பார்த்தீங்கன்னா வாகனங்கள் வந்து வேகமாக போய் கொண்டிருக்கின்றது. அந்த எண்ணுற நிலையங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெட்டிகளை கொண்டு போய்க்கிறீங்கன்னு பலத்த பாதுகாப்போடு முன்னுக்கு பின்னுக்கு போலீஸ் வாகனங்கள் எல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா வாகனத்து உள்ளுக்கும் போலீஸார் இருக்கணும். தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா பெட்டிகள் எல்லாமே கொண்டு வந்து கொண்டிருக்கணும். அவ்வளோ வேகமாக வந்து கொண்டிருக்கணும். ஏனெண்டா அவ்வளோ பாதுகாப்பு அந்த பெட்டிகள் வாகனம் வந்து அந்த இடத்தையுமே நிப்பாட்ட இயலாது. அவ்வளோத்துக்கு வேகமாக போய் கொண்டிருக்கணும்.
என்ன வேகத்தில் எத்தனை வாகனம்
தொடர்ச்சியாக பாருங்கள், அவ்வளோ வாகனங்கள் வந்து போய் கொண்டிருக்கணும். எல்லாத்துக்குமே பெட்டி இருக்குது. அப்படின்னா அவன் நிப்பாட்டு இல்லாத எந்த இடமுமே வெளிக்கிட்ட இடத்துலேருந்து வாகனம் நிப்பாட்ட இல்லாத, உள்ளுக்கு போலீஸ் பாதுகாப்பு, வெளியால் போலீஸ் பாதுகாப்பு. அப்படி பார்த்தீங்கன்னா போய்கொண்டிருக்கணும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இதுக்கு தான் இருக்குது எல்லா முடிவுகளும். அங்கட மக்கள் என்னென்ன முடிவுகளை கொடுத்திருக்கணும்ன்றது பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே தான் இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வந்தோன்னு இருக்கும். இது போலீஸ்காரர் பின்னுக்கு பாதுகாப்பு போயிடும்.
சாதாரண வாகனங்களை வந்து வாடகைக்கு எடுத்து பயன்படுத்துகிறார்கள்.
இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ உலங்கு வானூர்தி ஒன்றில் கெலி ஒன்றில் வந்து பெட்டியை கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தீவக பகுதியில் இருக்கக்கூடிய தேர்தல் கடமையில் ஈடுபட்டிருக்க ஈடுபட்டு தேர்தல் கடமையில் முடித்து கொண்டு பார்த்தீங்கன்னா இந்த கெலியில் வந்து அந்த பெட்டி வந்து மிக வேகமாக வந்து இந்த இடத்துக்கு கொண்டு வரப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதை முடிச்சு கொண்டு வாரதை வந்து கெலியில் வந்து கொண்டு வந்திருக்கீங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்கும்.
நெடுந்தீவு மக்களுடைய எல்லாம் இந்த உலங்கு வானூர்தி தான் நெடுந்தீவு மக்களுடைய அந்த வாக்கு உரிமை வந்து அவர்கள் தங்களுடைய யாருக்கு வாக்கு அது கூட அதிரடிப்படை, விமானப்படை எல்லாருடைய பாதுகாப்பு இருக்குது. இலங்கையிலே எனக்கு தெரிஞ்சு இங்க இருந்து மாத்திரம் உலங்கு வானூர்தி மூலமாக பெட்டி எடுத்து வரப்படுது. ஆனால் வேற எங்கேயும் இதே மாதிரியான
கொண்டு வரப்பட்டிருக்கிற அந்த பெட்டியை பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்கு அல்ல அதை பெற்றுக்கொள்றதுக்கு அதிகமான அதிகாரிகள் அந்த இடத்துல குவிந்திருக்கிறத பார்க்கலாம்.
ஹெலி ஹெலி பார்க்க இங்க ஹெலி பார்க்க ஒரு அண்ணன் வந்திருக்காரு. இங்க எங்க இருந்து வந்தீங்க ஹெலி பார்க்க? பைத்தியம். டேய் பொருளா நான் வீடியோ வச்சுக்கிறேன்.
பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க.
அது போய் எப்படி குழம்பு வந்தா அப்புறம் என்ன செய்ய போகுது மூதியாங்க.
உதவியாளர் மற்றும் அங்கே இருக்கிற அதிகாரிகள் வந்து அந்த பெட்டியை வந்து பெற்றுக்கொள்வதற்காக, உத்தியோகபூர்வமாக பெற்றுக்கொள்வதற்காக அந்த இடத்துக்கு போய் கொண்டிருக்கணும். இலங்கையில் இந்த தேர்தல் தொகுதியில் மட்டும்தான் இப்படி நடக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் மற்ற மற்ற தீவு பகுதியிலிருந்து கொண்டு வரப்படி நம்ம எல்லாம் இதில் போட்லையும் இதுலையும் கொண்டு வரப்படுகின்றது, கப்பல்லையும். இங்கே தான் பார்த்தீங்கன்னா நடுத்தீவிலேருந்து வரக்கூடியதான் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து இந்த அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். மற்றவர்களையும் தெரிஞ்சிருந்தால் அந்த தகவலை கீழே கமெண்டில் போடுங்க, வேறு இடத்துலையும் எப்படி நடக்குதுன்னு தெரிஞ்சிருந்தால் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த பெட்டியை வந்து எடுத்துக்கொண்டு போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வாக்குகளை ஒன்றதுக்குரிய நடவடிக்கை வந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ வந்து போஸ்டல் வாக்கு, அதாவது தபால் மூல வாக்குகள் வந்து இப்போ எண்ணிக்கொண்டிருக்கணும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த முடிவுகள் எல்லாமே வர தொடங்கிவிடும்.
வாங்க, உங்க நீங்க மூணு பேரும் வாங்க. ஈ ரெண்டு கோப்பாய் உங்களோட பொக்சன். ஈ ரெண்டு ஈ ரெண்டு ஈ ரெண்டு கோப்பாய் ஈ ரெண்டு உங்களோட பொலிஸ் ஆஃபீஸர் விடாதே. மாறிப்பட்டேன். ஈ ஒன்று கோப்பாய், ஈ ஒன்று கோப்பாய், ஈ ஒன்று, ஈ ஒன்று, ஈ மூன்று, ஈ மூன்று, மூன்று, ஈ மூன்று கோப்பாய், ஈ முப்பத்தி ரெண்டு கோப்பாய், ஈ முப்பத்தி ரெண்டு. பி பதிமூன்று மானிப்பாய்.
முக்கிய அறிவித்தல். வாக்கெண்ணும் கடமைக்காக வருகை தந்துள்ள அலுவலர்கள் தங்கள் மண்டபங்களுக்கு முன்னால் அமைக்கப்பட்டுள்ள கொட்டகைக்குள் காத்திருக்குமாறும், வாக்கெண்ணும் கடமைகள் ஆரம்பிக்கப்பட்ட பின்னர் நீங்கள்
இ பன்னெண்டு மானிப்பாய், இ பதினாலு கோப்பாய்,
மண்டபங்களுக்கு உள்நுழையுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வாக்கெண்ணும் கடமைக்காக வருகை தந்துள்ள அலுவலர்கள் தங்கள் மண்டபத்துக்கு முன்னால் அமைக்கப்பட்டுள்ள கொட்டகைக்குள் அமர்ந்திருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இ பதினேழு கோப்பாய்.